ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 6th history புக்கில் இருக்க 4th lesson தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இந்த லெசனோட book back question answers பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. 6500 ஆண்டுகளுக்கும் பழமையான நாகரிகத்தின் நகரம் ஈராக். இவற்றுள் எது தமிழக நகரம்? காஞ்சிபுரம். வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் காஞ்சிபுரம். தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது கல்லணை, காஞ்சிபுர ஏரிகள். 1 மற்றும் 2 சரி. பின்வருவனவற்றுள் எது தொன்மையான நகரம் அல்ல? சென்னை. கீழடி அகழாய்வுடன் தொடர்புடைய நகரம் மதுரை. கூற்றுக்கான காரணத்தை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடு. பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. காரணம், வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டை நாடுகளுடன் வணிகம் சிறப்புற்றிருந்தது. கூற்று சரி. கூற்றுக்கான காரணமும் சரி. திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இந்தியாவின் 7 புனித தலங்களுள் ஒன்று என யுவான் சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம். நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டார். அனைத்தும் சரி. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடர் கொற்கை அருகிலுள்ள உவரியிலிருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. அதுதான் சரியான தொடர். தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. தவறான தொடர் கோவலனும் கண்ணகியும் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தனர். கிடையாது, பூம்புகார். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கீழ்கடல் அகில். கோடிட்ட இடத்தை நிரப்புக. கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் பல்லவ மன்னன் ராஜசிம்மன். கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். மாசாத்துவான் எனும் பெயர் தரும் பொருள் பெருவணிகன். சரியா தவறா? பூம்புகாரில் நடைபெற்ற அண்டை நாட்டு வாணிகத்தின் மூலமாக பண்பாட்டு பரிமாற்றம் நடைபெற்றது. சரி. மதுரையில் அல்லங்காடியில் பெண்கள் பயமின்றி இரவு நேரங்களில் பொருட்கள் வாங்கிச் சென்றனர். சரி. பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டன. சரி. போதிதர்மர் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவர். சரி. அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது, இது பாருங்கள். கட்டக வினாக்கள். எந்த நதிக்கரையில் பூம்புகார் அமைந்திருந்தது? காவிரி ஆறு. பாண்டிய நாட்டை பற்றி குறிப்புகள் கூறிய கிரேக்க வரலாற்றாசிரியர் யார்? மெகஸ்தனிஸ். திருநாவுக்கரசர் காஞ்சியை டேஷ் என்று குறிப்பிடுகிறார். கல்வியில் கரையில்லாத காஞ்சி. ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். தமிழ்ச்சங்கம் அமைந்திருந்த தொன்மையான நகரம் எது? மதுரை. தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்கள் சங்க காலத்தில் எந்த ஆட்சியின் கீழ் இருந்தன? பாண்டிய நாடு. சங்க காலத்தில் இருந்த இரவு நேர கடைகளின் பெயர் என்ன? அல்லங்காடி. சங்க இலக்கியங்களில் ஏதேனும் ஒன்று கூறு. பட்டினப்பாலை. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங். பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் காஞ்சியில் கட்டப்பட்ட கோயிலின் பெயர் கைலாசநாதர் கோயில். வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு துறைமுகத்தின் பெயரை கூறு. பூம்புகார்.
இதோட இந்த லெசனோட book back question answers முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த லெசன் பார்ப்போம். Thank you so much friends. இப்போ வந்து இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து 6th history புக்கில், இது வந்து 6th புக்கில் இருக்க ஃபஸ்ட்டு டைம். அதாவது நம்ம ஒரு ஒரு டைமாக படிச்சுட்டு போகலாம். ஃபஸ்ட்டு 6த்துலேருந்து இதில் வந்து இதெல்லாம் வந்து நமக்கு சிலபஸில் இருக்க பாடம். சிந்துவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், புவியியலில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், குடிமையியலில் பன்முகத்தன்மையினை அறிவோம், சமத்துவம் பெறுவோம். இதில் வந்து ஆல்ரெடி சிந்துவெளி நாகரிகத்தோட book back question answers நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இதனுடைய book back question answers போடுறேன். இதுக்கப்புறம் நம்ம லைனாக ஒரு ஒரு டேர்மாக பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.